ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து இன்னும் ஒரு சில தினங்களில் பிறக்க இருக்கக்கூடிய புதிய ஆங்கில மாதமான ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது அப்படின்றதங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் அந்த வரிசையில் இன்னைக்கு சிம்மராசினியர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் பொதுவாக ஜோதிடத்தில் ஒரு கிரக நிலைகள் எப்படி இருக்கும் அதுக்கேற்ற மாதிரி பலன்கள் அப்படின்றது கட்டாயமாக வந்து மாறுபடும் அந்த மாதிரி பார்க்க இல்ல இந்த ஜோதிட கண்ணோட்டத்தில் ஆகஸ்ட் மாதம் எப்படிப்பட்டது அப்படின்னா ரொம்ப சிறப்பானதாகவே இருக்குங்க ஏன்னா இந்த மாதத்தில் தான் ரக்ஷாபந்தன் ஜென்மாஷ்டமி ஆடிப்பெருக்கு வரலட்சுமி விரதம் விநாயக சதுர்த்தி இப்படின்னு பல விசேஷ பண்டிகைகளானது வர இருக்கு ஸோ இந்த மாதத்தினுடைய கண்ணோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னே சொல்லலாம் இது தவிர இந்த மாதத்துல சூரியன் புதன் சுக்ரன் சனி இந்த கிரகங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நிலையில தான் இருக்க போகுது மேலும் கூட பார்த்தீங்கன்னா குரு ராகு கேது செவ்வாய் இந்த கிரகங்களுடைய சஞ்சாரங்களுடைய அடிப்படையில் என்ன மாதிரியான மாற்றங்களை சிம்மராசினியர்கள் சந்திக்க போறாங்க அப்படின்னு தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம் ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும் சிம்மராசி அன்பர்கள் அஷ்டம சனியினுடைய காலகட்டத்தில் இருந்துட்டு இருக்கீங்க ஸோ நிறைய பிரச்சனைகளை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிலையில ஜூலை பதிமூணுல இருந்து சனி பகவான் வக்ரமாக இருக்காரு ஸோ இனி வரக்கூடிய இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் அப்படின்றத பத்தியும் நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம் இருந்தாலுமே கூட குறிப்பா இந்த முப்பது நாட்களில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படின்றது ரொம்பவே முக்கியமானது ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுடைய ராசி அதிபதியா இருக்கக்கூடிய சூரியன் எப்படி இருக்கார் அப்படின்றத பார்த்தடலாம் ஆகஸ்ட் மாதத்துல முதல் பாதியில சூரியன் கடகராசியில இருப்பாங்க ஸோ அகஸ்ட் பதினேழுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா உங்களுடைய சொந்த ராசியான சொந்த வீடான சிம்மத்துக்கு வந்து வரப்போகிறாரு சோ சொந்த ராசியினுடைய அதிபதி சொந்த ராசிக்கு வருது அப்படிங்கறது ஒரு பலம் தாங்க சோ சிம்ம ராசி என்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட்டாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் கூடவே புதன் சுக்கிரன் செவ்வாய் இந்த கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு இடத்துல வந்து போய் அமரா போறாங்க ஜூலை பதினெட்டுல இருந்து கடகராசியில வக்ர பயிற்சி அடைந்திருக்கக்கூடிய புதன் ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி வரைக்குமே தான் இருக்க போறாரு அது மட்டும் இல்லாமல் ஆகஸ்ட் மூணு அன்னைக்கு புதன் பகவான் கலசரஸ்தானத்துல இருந்து தனுசு ராசிக்கு அதாவது அஷ்டமஸ்தானத்துக்கு வந்து மாறுறாருங்க ஆகஸ்ட் முப்பது அன்னைக்கு புதன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு மேலும் புதன் சிம்ம ராசியில செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருப்பாரு அடுத்து சுக்கரன் பார்த்தீங்கன்னா புதனத்துல இருந்து கடகத்துக்கு வந்து பயிற்சியாக போறாரு ஆகஸ்ட் மாதத்தில் முழுக்க முழுக்க செவ்வாய் பகவான் ஒரு குறிப்பிட்ட ராசியில வந்து இருக்க போறாரு கழக ராசிக்கு மூன்றாம் வீட்டில் செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கிறது ஒரு நல்ல பலன்களை கண்டிப்பா கொடுக்கும் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரு ராசியில தான் இருக்க போறாரு ஆகஸ்ட் பதிமூணு வரைக்கும் ராகுவினுடைய நட்சத்திரத்திலும் அதுக்கப்புறமா குருவினுடைய சொந்த நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய புனர்பூசம் நட்சத்திரத்திலையும் வந்து இருக்க போறாரு இது பார்த்திங்கன்னா ஒரு கலவையான மாற்றங்களை கண்டிப்பா உண்டு பண்ணி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம் ஆகஸ்ட் பதிமூணுக்கு அப்புறமா குருவினுடைய பலன்கள் இனிமே வந்து சிறப்பா இருக்குங்க அதாவது பொதுவாக ஆகஸ்ட் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளுடைய அமைப்புகள் தான் இது சனி பார்த்தீங்கன்னா மீன ராசியில் இருக்கிறாரு ஆகஸ்ட் மூணாம் தேதி வரைக்குமே கேதுவினுடைய துணை நட்சத்திரத்திலையும் அதன் பிறகு புதனுடைய துணை நட்சத்திரத்திலையும் வந்து மாற போறாரு ஆனால் ஆகஸ்ட் மூணுக்கு பிறகு ஒரு சாதகமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பாரு ராகு பார்த்தீங்கன்னா கும்பராசியில தான் இருக்கிறாரு குருவினுடைய ராசியில் ராகு இருக்கிறது பொதுவாக சாதகமான ஒரு விஷயம்தான் அடுத்து கேது பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் வந்து சஞ்சரிக்க போகிறாரு ஆகஸ்ட் நாலாம் தேதி வரைக்குமே தன்னுடைய சொந்த துணை நட்சத்திரத்துலையும் அதுக்கப்புறமா புதனுடைய துணை நட்சத்திரத்துலையும் வந்து இருக்க போகிறாரு ஸோ இவரும் பார்த்திங்கன்னா ஒரு கலவையான பலன்களை தான் கொடுக்க போகிறாரு மேலும் இந்த டைமில் விபரீத ராஜயோகம் கஜலக்ஷ்மி ராஜயோகம் லக்ஷ்மி நாராயணா யோகம் அப்படின்னு நிறைய யோகங்களையும் வந்து உருவாக்கி கொடுக்க போகிறாங்க ஆக மொத்தம் இந்த மாற்றத்தில் இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க ஸோ அதனுடைய அடிப்படையில் சிம்மராசினியர்கள் சிறப்பான ஒரு மாற்றங்களை வந்து பெற போகிறீங்க என்னென்ன மாற்றங்கள் இருக்குது அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க குழுவை பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பளையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும் நீங்களும் பார்த்து பயன்பெறலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் சிம்மம் ராசிக்காரர்களே உங்கள் ராசியின் மீது சனி ஆட்சி செய்துட்டு இருக்காரு ஆனா அகஸ்ட் மாதம் இந்த ராசிக்காரர்களுக்கு அவங்களுடைய தொழில் வாழ்க்கையில மிகப்பெரிய பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம் ஏன்னா இந்த டைம்ல உங்களுடைய பொறுப்புகள் இன்னுமே வந்து உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும் புதுசாக நீங்கள் வேறு ஏதாவது ஒரு வேலையை தொடங்குறதுக்கு இது ஒரு நல்ல நேரம் ஸோ எதுவும் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த டைமில் ஆரம்பிச்சுக்கோங்க உங்களுடைய புதிய வேலைகள் கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சியும் வாழ்க்கையில் அமைதியும் வந்து கொடுக்க போகுது குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பார்த்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும் நிலையான வருமானம் அப்படின்றது உங்களுக்கு இருக்குங்க ஸோ எப்படியாவது அந்த நிலையான வருமானத்திற்கு உரிய விஷயத்த நீங்கள் செய்துகிட்டே இருப்பீங்க அதனால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த வருமானமும் வந்துக்கிட்டே தான் இருக்கும் ஸோ நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது ஸோ பயப்பட தேவையில்லை மேலே இந்த டைமில் உங்களுடைய ஆகஸ்ட் முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு கலவையான மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பணித்துறையில் நீங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்க முடியும் ஸோ எந்த வேலை செய்தாலுமே சரிங்க நீங்கள் ரொம்ப அட்டகாசமாக வந்து பணி உங்களுடைய துறையில் நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க வேலையா இருக்கட்டும் வியாபாரமா இருக்கட்டும் இப்படி ரெண்டையுமே வந்து தனித்தனியாக பார்க்கணும் அப்படின்னா வியாபாரத்தினுடைய கிரகமா இருக்கக்கூடிய புதன் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டில் இந்த மாசத்துல இருக்க போறாரு ஸோ இந்த மாதத்தினுடைய பெரும் பகுதிக்கு இந்த கிரகம் இந்த இடத்துல இருக்கிறதுனால வியாபார ரீதியா பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சூழ்நிலை அப்படின்றது இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை உங்களுடைய அவங்களுடைய பத்தாவது வீட்டின் அதிபதியா இருக்கக்கூடிய நிலை சாதகமா இருந்தாலுமே கூட வியாபாரத்திற்கு காரணமான கிரகம் சாதகம் இல்லாத நிலையில இருக்கு ஸோ கண்டிப்பாக கவனமாக இருக்கணும் வியாபாரத்தில் எந்த விதமான புது விதமான ரிஸ்க் எடுக்கிறதும் சரியாக இருக்காதுங்க ஸோ உள்ளதை உள்ளபடி செய்துக்கோங்க ரொம்ப நல்லது அதை அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாவது வீட்டில் ராகுவினுடைய பயிற்சி இருக்குது ஸோ ஏழாவது வீட்டில் ராகுவினுடைய பயிற்சி எட்டாவது வீட்டில் ஏழாம் வீட்டினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய சனி வக்ர நிலையில் இருக்கிறாரு ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு புதுசான முதலீடுகளையும் நீங்கள் செய்யாதீங்க புதுவிதமான முதலீடுகள் செய்யறது புது விதமான ஆபத்துக்களை உங்களுக்கு உண்டு பண்ணி கொடுக்கும் அதெல்லாம் மறந்துடாதீங்க ஸோ இந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு ஆப்டா இல்லை அப்படின்றதுனால இந்த காரணத்தினால என்ன நடக்குதோ அதை நடக்கிற மாதிரி விட்டுடுங்க காலத்தின் போக்குலேயே விட்டுடுங்க அதுதான் உங்களுக்கு நல்லது அதை அப்படியே நீங்க எடுத்துட்டு போனீங்க தான் நல்லது வேற ஏதாவது மாத்தி செய்யணும் மாத்தி எடுத்துட்டு போகணும் அப்படின்னு முயற்சிகளை வந்து எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு பாதிப்புகளை வந்து கொடுத்துடும் பொதுவாக இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு கலவையான மாற்றங்கள் இருக்குது சரியான முடிவுகளை விட சிறப்பான முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பொறுமையாக இருக்கணும் நாலாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் நிலை இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு சாதகமாக கிடையாது ஆனால் உயர்கல்விக்கு காரணியாக இருக்கக்கூடிய குருவினுடைய நிலை உங்களுக்கு இந்த டைம் சூப்பராக இருக்குங்க ரொம்ப சிறப்பாகவே இருக்குது இந்த ரெண்டு சூழ்நிலைகளும் இணையுது அப்படின்னா சராசரியை விட சிறந்த முடிவுகளை கண்டிப்பாக பெறுவிங்க பயப்பட தேவையில்லை இந்த மாத்தினுடைய பெரும் பகுதிக்கு உங்களுடைய இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியான புதன் பன்னிரெண்டாவது வீட்டில் இருக்க போகிறாரு அதே போல் செவ்வாயினுடைய பயிற்சியும் அப்படி தான் ரெண்டாவது வீட்டில் தொடர்ந்து சனியினுடைய அம்சம் இருக்குது இந்த சூழ்நிலைகள் எல்லாமே குடும்ப உறுப்பினர்களோட விவாதங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த மாதத்தில் கொஞ்சம் பலவீனமாக தான் இருக்கும் குடும்பத்தாரோட எந்த விதமான வாக்குவாதங்களையும் வந்து வச்சிக்காதீங்க எந்த வாக்குவாதமும் உங்களுக்கு வந்து பலன் கொடுக்காது ஸோ கஷ்டமோ நஷ்டமோ நீங்கள் உங்களுடைய வேலைகளை மட்டும் செய்யறது தான் ரொம்ப நல்லது குடும்ப உறுப்பினர்கள் சொல்கிறத நீங்கள் அமைதியாக கேட்டுக்கோங்க இப்போதைக்கு நீங்கள் எதையும் வந்து எதிர்த்து பேச வேணாம் இந்த மாதத்தில் முக்கியமாக குடும்ப முடிவுகளை வந்து நீங்கள் தவிர்த்துக்கோங்க எந்த ஒரு முடிவுமே நீங்கள் எடுக்காதீங்க முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்கிறாங்களோ அதை வந்து கேட்டுட்டு போயிடுங்க அதுதான் உங்களுக்கு இந்த டைமில் நல்லது உங்களுடைய உணர்வுகளை மற்றவங்கள்ட கண்ணியமாக நீங்கள் வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகளை கிடைக்கும் இந்த டைமில் ஸோ அது உங்களுடைய உணர்வுகள் அப்படிங்கும் போது நீங்கள் எதுவாக வேணாலும் இருக்கலாம் அதை அவ நீங்கள் வெளிப்படுத்தணும் அப்படின்னா உங்களுக்கு அதுக்குரிய சரியான முறை வந்து தெரியும் இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ப்ளஸ் தான் ஸோ பெரிய அளவில் மாற்றங்கள் இருக்குது நீங்கள் நேர்மறையான பதிலை தான் நீங்கள் பெற போகிறீங்க அதனால் பயப்படாதீங்க எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்து முதல்ல நம்ம பயந்தோம் அப்படின்னா தான் அதில் நமக்கு மெ மிகப்பெரிய தவறுகளானது நடக்க ஆரம்பிக்கும் எந்த வம்பு தும்போ எந்த சர்ச்சையும் இல்லாமல் உண்மையை மட்டும் நீங்கள் வந்து பேசுனீங்க அப்படின்னா இந்த டைம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதே போல் திருமண வாழ்க்கை திருமண விஷயங்கள் திருமணம் செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்கலாம் அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் பார்த்திங்கன்னா நிறையவே இருக்கும் நிறைய சிக்கல்களை பார்க்க வேண்டி இருக்கும் ஆனால் சாதகமான இதில் என்ன அப்படின்னா இந்த மாதம் குருவினுடைய அம்சம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது குரு சுக்ரன் இவங்க ரெண்டு பேருமே நல்ல இணக்கத்தை வந்து பெற போகிறாங்க இதுதான் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு டேர்னிங் பாயிண்ட் ஏன்னா லாப வீட்டுக்கு அதிபதியான புதனுடைய நிலை உங்களுக்கு வந்து இப்போ சிறப்பாக இல்லை ஸோ இந்த சூழ்நிலையில் நன்மைகளை பெறுவதில் சிரமங்கள் வந்து இருக்கும் ஆனாலுமே கூட உங்களுக்கு நன்மைகள் வந்து பெறுவதற்கு நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னா அது எதனாலனா இந்த குருவினால் மட்டும்தான் ஏன்னால் குரு உங்களுக்கு இன்னுமே வந்து சிறப்பான ஒரு இடத்துல தான் இருக்கிறாரு அதாவது லாபம் வீட்டில் தொடர்ந்து இருக்க போகிறாரு எந்த ஒரு விஷயத்தை நினச்சும் நீங்கள் பயப்படாதீங்க எதிர்காலத்திலும் அவர் அப்படியே தான் இருக்க போறாரு அதனால நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது சோ இந்த மாசத்தை முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான மாற்றங்கள் உறுதியா கிடைக்கும் அதே போல் சிம்மராசி உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல கவனம் அப்படின்றது கண்டிப்பா இருக்கணும் ஏன்னா உங்களுக்கு ஏதாவது சின்னதாக ஆபத்துக்கள் இருக்குது அப்படின்னா கூட மருத்துவருடைய அறிவுரைகள் என்னவோ அதை நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணிக்கோங்க சரியான நேரத்தில் நீங்கள் மருத்துவரை தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு உங்களுக்கு எளிமையாகவே கிடைச்சிடும் ஸோ இப்படி நிறைய விஷயங்களை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியம் சூப்பராக இருக்கும் ஆரோக்கியத்தை நல்லபடியாக பராமரிக்கிறது ரொம்ப முக்கியமானது அஷ்டமசனி காலகட்டங்களில் நீங்கள் நிறைய விஷயங்களில் மாற்றங்களை செய்யணும் அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் மேலும் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்குங்க அதெல்லாம் பயன்படுத்துங்க சிம்மராசி அன்பர்களுக்கு ஆகஸ்ட் மாதத்தில் கிடைக்கக்கூடிய பலன்களும் கிரகநலிகளுடைய அடிப்படையில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த டைமில் உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க நல்லதே நடக்கும் இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் இது மட்டும் இல்லாமல் இதுபோல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்காக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்